நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 4 சென்ட் விற்பனைக்குங்க. பாருங்க, தெரியுது பாருங்க, இந்த வயல் ஒட்டி அந்த மக்காச்சோள காடுங்க. அந்த ஃபென்சிங் ஒட்டு மாதிரிக்கே வருங்க. சூப்பரான லேண்டுங்க. மொத்த ஏரியா 1 ஏக்கரா 4 சென்ட்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு அமராவதி பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. ஒரு க்ரீனான ஏரியாவில் ஒரு வில்லேஜ் பக்கத்துலேங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவான விலை தானுங்க. 1 ஏக்கர் 4 சென்ட்டுன்னு சேர்ந்துங்க 42 லட்சம் தான் சொல்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. பக்கத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்பு, கம்பெனி எல்லாமே இருக்குங்க. டபுள் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, அந்த கார் நிற்கிற இடத்துல தான் உள்ள நம்ம லேண்டுங்க. இந்த ஃபென்சிங் தாண்டினா லேண்டுங்க. ஒரு 50 அடி தான் வருங்க நம்ம லேண்டுக்கும் மெயின் ரோட்டுக்கும். சம சதுரமாக இருக்குதுங்க பூமி. வாஸ்து முறைப்படி பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு, தெரியுறதா லேண்டு. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.